பிரியமான சகோதரனே சகோதரியே, அவரே உங்கள் பலன். ஆண்டவர் சொல்றாரு, நானே உன்னுடைய பலன். நீங்க சொல்லணுமா இன்னைக்கு, நீரே என் பலன் ஆண்டவரே அப்படின்னு நீங்க சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் இன்னைக்கு உங்களோடு மகிமையா இந்த வார்த்தையை பேசி கொண்டிருக்கிறார். சங்கீதம் நாற்பத்தி ஆறு ஒன்று, தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். இன்றைக்கு ஆவியானவர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். நானே உனக்கு பலனா இருக்கிறேன், உனக்கு ஆபத்து காலத்தில் துணையா இருக்கிறேன், உனக்கு நான் அடைக்கலமா இருக்கிறேன். நிறைய நேரங்களில் நம்ம பலனை இழந்து அழுது கொண்டு இருப்போம். நம்முடைய பலன் அல்லது தாங்க முடியாத சில காரியங்களை நினச்சி நினச்சி நாம் அழுது கொண்டே இருப்போம். நம்மளால் நிறைய விஷயம் தாங்க முடியாது. எனக்கு ஏன் இந்த காரியம் நடந்துச்சு, என்னால் முடியலை, இந்த சூழ்நிலைகளை என்னை விட்டு வெளியே அகற்றிருங்க ஏசப்பா அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய நேரத்தில் அழுதுட்டுருப்போம். ஆண்டவர் சொல்கிறாரு, நான் இன்றைக்கு உனக்கு பலனாக இருக்கிறேன், எந்த பிரச்சனையும் உன்னை மேற்கொள்ளாது, நான் அதற்கு பலனாய் இருந்து உனக்கு பக்கத்துணையும் பாதுகாவலுமா இருப்பேன்னு சொல்லி. நிறைய நேரங்களில் பலனை இழந்து அழுதுட்டு இருக்கீங்கல்ல, ஆண்டவர் சொல்றாரு, இப்போ இதை கேட்டுட்டு இருக்கும் போதே உங்களுக்கு ஒரு புதிய பலன் வருகிறது, ஒரு புதிய விடுதலை, ஒரு புதிய மாற்றம், ஒரு புதிய மகிமையின் அரணான கோட்டை உங்களை சுற்றி வந்து உங்களை பக்கத்துணையும் பாதுகாவலுமாய் கர்த்தர் பலப்படுத்துகிறேன் என்று சொல்லி ஆவியானவர் பலப்படுத்துகிற அபிஷேகத்தின் வல்லமையோடு இன்றைக்கு உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார்.